அந்த திருமாவளவன் இருக்கார்ல, அம்பேத்கர் வந்து அவங்களுக்கு மட்டுமே சொந்தமான ஒரு தலைவராக வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க.
ஆ
அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது இந்த விழாவில் வந்து அவரை கூப்பிட்டு போயிருக்காங்க. அதாவது என்ன பண்ணியிருக்காருன்னா பிரகாஷ்ராஜ் நேரடியாக வந்து அதாவது இந்த விழாவில் வந்து அம்பேத்கரை கூப்பிட்டு போய் ஒரு அவார்டு கொடுக்குறதுக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க. யாரும் அம்பேத்கரை மையமாக வச்சு அம்பேத்கர் வந்து இப்படியெல்லாம் இருந்தார் அப்படின்னு சொல்லி பிரகாஷ்ராஜை ஒரு விழாவுக்கு கூப்பிட்டு போய் அந்த விழாவுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு அவார்டை தூக்கி அம்பேத்கரோட அவார்டை தூக்கி யார் கையில் கொடுக்குறாங்க, பிரகாஷ்ராஜ் கையோட கையில் கொடுக்குறாங்க. அதுக்கு தான் அவரை கூப்பிட்ருக்காங்க, சிறப்பு விருந்தினராக அங்கே போயிருக்காரு. ஆனால் பிரகாஷ்ராஜ் வந்து ஒரு திருப்பி ஒரு அவார்டு கொடுத்தாரு. அதை யாரும் நீங்கள் கவனிக்கலை, நீங்கள் கவனிச்சிருந்தா தெரியும். என்ன பண்ணாருன்னா, ஒரு செருப்பில் சாணியை நல்லா முக்கி அதை அப்படியே எடுத்து என்ன பண்ணிட்டாருன்னா திருமாவளவன் கையிலையும் அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணவங்க கையிலையும் கொடுத்தாரு. எப்படி கொடுத்தாருன்னா அதை நான் இப்போ சொல்லிடுறேன். இந்த அவார்டு வந்து வாங்குறது வந்து நான் வாங்குறதுனால நான் தலித்து கிடையாது, ஒரு தலித்து வந்து இவர் தலித்து கிடையாது தான் அந்த இடத்துல சொல்லியிருக்கேன். செருப்பில் சாணியை முக்கி அடிச்சிருக்கேன், திருமாவளவனுக்கு தான் இது அசிங்க. என்ன நடந்திருக்கு, இந்த அவார்டு வாங்குறதுனால நான் தலித்து கிடையாது, ஆனால் தலித்து தேசியம் பேசுகிறனால நான் தலித்து கிடையாது, ஆனால் வந்து இந்த இந்த அடக்குமுறை ஒடுக்குமுறையை பற்றி வர்றாங்கல்ல பார்த்தீங்களா, இதுதான் அம்பேத்கர்னு சொல்லி என்ன பேசுகிறேன்னு சொல்லி அவனுக்கும் தெரியலை, கேட்குற ஆளுக்கும் சொல்லி தெரில. மோடியை பற்றி மோடின்னு சொல்லி சொல்லிட்டா கைத்தட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ வந்து இவங்களுக்கு என்னன்னா மோடி போ பேனியான்னு சொல்லி ஏதோ ஒரு நோய், இந்த அடிக்கடி இந்த ம மனத்தத்துவ நிபுணர்லாம் சொல்லுவாங்க, ஏதோ பேனியா காணியான்டுவாங்க. அந்த மாதிரி ஏதோ ஒரு மோடியை பற்றி பிடிச்சிருக்கு, மோடின்னு சொல்லி பேசிட்டா மோடியை புகழ்கிறாங்களா இல்லை மோடியை வைறாங்களான்னு சொல்லி தெரில, ஆனால் கைத்தட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு மன நோய் பிடித்த ஒரு கும்பல் தெரியுது. அதில் வந்து இவங்க பாவம் இந்த மாதிரி அம்பேத்கர் அவர்கிட்ட சிக்கிக்கிட்டாங்க. அம்பேத்கர் வந்து மிக சிறந்த சட்ட மேதை, எந்த இடத்துலையாவது அவரை நம்ம விட்டு கொடுத்துருக்கோமா, எந்த இடத்துலையாவது அவரை வந்து நம்ம ஏற்றி ஏ அதை அவரோட கௌரவத்தை குறைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இது வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியில்
பிஜேபி அரசு அம்பேத்கருக்கு என்ன செஞ்சிருக்கு?
என்ன செஞ்சுருக்கலா, என்ன செய்யலைன்னு நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். என்ன செய்யலை நீங்கள் சொல்லுங்கள்.
என்ன செஞ்சிருக்கு? சட்டத்தை வந்து இப்போ காமன் சிவில் கோடு கொண்டு வர்றதும், சட்ட திருத்தம் பண்ணுறதும், அம்பேத்கர் எழுதின சட்டத்தை திருத்தம் பண்ணுறதும் அந்த மாதிரி வேலையில தான் ஈடுபட்டு இருக்கு பிஜேபி அரசு.
ஆ ஆ அதாவது என்ன சொல்கிறேன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் வாங்குச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒவ்வொருவோட அரசியலமைப்பு சட்டம் கிடையாது, ஒவ்வொருவோட அஃபிஷியல் அதாவது அலுவலக சட்டம்னு ஒன்று இருக்குது, கேள்விப்பட்டிருக்கீங்களா? ச சட்ட நிபுணர்கள்ட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. இப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது பயணச்சீட்டு சட்டத்தின்படி ஐநூறு ரூபாய் அபராதம்னு பஸ்ஸில் போட்டிருக்காங்க, பார்த்துருக்கீங்களா?
ம்
அது ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுன்னு போடுறாங்க? நம்ம அம்பேத்கர் சட்டத்தோடு சேர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழுன்னு போடணும், ஏன் எண்பத்தொம்போதுன்னு போடுறாங்க?
சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க.
சட்ட திருத்தம், சட்ட திருத்தம் அப்படின்னா ஏன் தடா சட்டம் எப்போ வந்துச்சு?
சொல்லுங்கள். புடா சட்டம் எப்போ வந்துச்சு? மிஸ்ஸா எப்போ வந்துச்சு? மிஸ்ஸா அப்படின்றது என்ன? இந்த நம்ம படம் பார்த்துருப்பீங்க, விக்ரம் படம், ஒன்று சாமி ரெண்டு சாமி மூணு சாமி ஆறு சாமி அப்படின்வாங்க. சார் ஆ கோடியில் ஒருத்தண்டா அப்படின்னு நம்ம சொல்லுவார். சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நாலு பேருக்கு மேலே போகாத, அதை பண்ணாத இதை பண்ணாதன்னா என்ன சார் இது மிஸ்ஸா மாதிரி இருக்குது அப்படின்வாங்க. ஏய் என் பேர் சாமியா அப்படின்வார். அப்போ மிஸ்ஸா சட்டம் எப்போ வந்துச்சு?
இல்லை, திருமாவளவன் என்ன சொல்றாருன்னா, மோடி அரசு வந்துச்சுன்னா அம்பேத்கரை வந்து அம்பேத்கர் எழுதின சட்டத்தை வந்து ஒழிச்சிருவாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆ ம் எல்லா இடத்துலையும் ச காலத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றுவாங்க. அம்பேத்கர் எழுதின சட்டத்தை மாற்றிருந்தா இந்நேரம் வந்து அவர் வந்து தளபதியாக இருப்பார். யார் யார் தளபதியாக இருப்பா? அம்பேத்கர் தளபதியாக இருப்பார். இவர் மோடிஜி வந்து ராஜாவாக இருப்பார். புரியுதா உங்களுக்கு? அம்பேத்கரையோட சட்டம் வந்து இவர் சொல்கிறத கேட்குற மாதிரி கைப்பாவே ஆயிருக்கும். இன்னமும் அம்பேத்கரை வந்து ராஜா மாதிரி பார்க்குறனால தான் மோடிஜி இன்னும் தளபதியாக இருக்கார். புரியுதா உங்களுக்கு? தளபதினா நான் சொல்கிற விஷயம் புரியுதுல?
புரியுது.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இது வரைக்கும் உலக அதாவது பாராளுமன்ற வரலாற்றில் நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் வாங்குகிறோம், ஐம்பதில் வந்து குடியரசு ஆகுது. நம்மளோட குடியரப்பு குடியரம்பு குடியரசு அமைப்பு திருத்த சட்டத்தின்படி உள்ளே போனதுக்கப்புறம் இது வரைக்கும் பார்லிமெண்ட்டுக்குள்ளே போனப்போ கீழே குனிஞ்சு தொட்டு கும்பிட்டு ஒரு கோயிலில் போகிற மாதிரி உள்ளே போனாங்க. இது வரைக்கும் எந்த தலைவனாக அப்படி போயிருக்காங்களா? செருப்பு காலத்து போட்டுட்டு போயிருக்காங்க. இது வரைக்கும் நீங்கள் எல்லாத்தையும் எடுத்து பாருங்கள். அதை வந்து கோயிலாக நினச்சி தானே உள்ளே போயிருக்காரு. போய் உள்ளே என்ன பேசினார்? கிட்டத்தட்ட வந்து இந்த சபை இந்த சபையில் நம்ம பேசி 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 இந்த இந்திய அரசியலவே இந்திய இறையாண்மையவே அடுத்த கட்டத்துக்கு நம்ம கொண்டு போயிருக்கோம் அப்படின்னு வந்து அப்போ பேச ஆரம்பித்தார். அவரோட கன்னி பேச்சை கேளுங்க. பார்லிமெண்ட்டில் அவர் முதல் உரை பேசினார்ல, அதை நீங்கள் கேளுங்க. கேட்டுட்டு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அவர் எந்த இடத்துல மாற்ற துணிஞ்சாருன்றதையும் கேளுங்க. எந்த இடத்துலையாவது அம்பேத்கரை அவர் குறைவாக பேசினாரான்றதையும் நீங்கள் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா இந்த இது பத்தாது, இந்த இந்த நேரம் பத்தாது சொல்கிறதுக்கு. அம்பேத்கருக்கு வந்து அவரை வந்து அவரோட தலையில் வந்து உலகத்தோட சிம்மாசனத்தில் அம்பேத்கரை உயர உயர்வான இடத்துல நம்ம வச்சுருக்கோம். அம்பேத்கரோட சட்டம் அந்த இதுதான் இன்னும் இந்திய இறையாண்மைன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதை இன்னும் எந்த இடத்துலையும் நம்ம மாற்றணும்.
இப்போ தலித்தோட பாதுகாவலர் வந்து நரேந்திர மோடி.
தலித்தோட பாதுகாவலர், ஒட்டுமொத்த பாரத மக்களோட பாதுகாவலர் நரேந்திர மோடி. புரியுதா உங்களுக்கு?
சரி,
உங்களுக்கும் எனக்கும் இந்த கடற்கோடியில் இருக்கக்கூடிய மீனவனுக்கும் ஜம்மு காஷ்மீரில் மேலே இருக்க மலைவாழ் மக்களுக்கும் இந்த கிழக்கு இந்தியா பக்கம் இருக்கக்கூடிய நாக நான் நான் அதாவது அந்த பக்கம் நாகாலாந்தில் இருக்கக்கூடிய ஒரு கடற்கரை மீ மீனை தோண்டி எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய, மீனை பிடிச்சி சாப்பிட்டு இருக்கக்கூடிய, தேனை நோண்டி சாப்பிட்டு இருக்கக்கூடிய மக்களுக்கும், குஜராத்தில் இருக்கக்கூடிய கடைக்கோடியில் மீன் பிடிச்சிக்கிட்டு அந்த கடைக்கோடியில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் நரேந்திர மோடி தான் பாதுகாப்பு. இந்த பாதுகாப்பை வந்து நீங்கள் எப்படி உணரணும்னா, இருபது வருஷம் முப்பது வருஷம் நீங்கள் கல்யாணம் முடித்து உங்கள் குழந்தைகளுக்கு சொத்தெல்லாம் சேர்த்து வச்சுட்டு நீங்கள் வந்து நம்ம நல்ல சேஃப்டியான நாட்டில் வாழாமல் நீங்கள் இருந்தீங்கன்னா, நீங்கள் வந்து இலங்கை, இப்போ பங்களாதேஷு, இந்த மாதிரி சிரியா, லெபனான், பாலஸ்தீனா அத்தனை நாடுகளும் தன்னோட சுயநலத்தை மறந்து ஒரு சரியான தலைவன் இல்லாதனால அந்த நாட்டோட மக்கள் பூரா அகதியாக இருக்காங்க. நீங்கள் வந்து தவறான முடிவுகள் எடுத்தீங்கன்னா, நீங்கள் சொத்து சுகம் தான் சேர்த்து வச்சிங்கன்னா நாளைக்கு இப்படி ஒரு தலைவன் இல்லாமல் போயிட்டால் நம்மளோட குழந்தைகள் அகதிகளாக மாறிடுவாங்க. அதனால் சரியான தலைவன் சரியான பாதையில் நாடு போய்கிட்டு இருக்குது. எலெக்ஷன் முடிய போகுது. இன்னமும் அடுத்த ஐந்தாண்டுகளில் இன்னும் அடுத்த ஐந்தாண்டுகளும் அவர் இருப்பார். பாரத மக்களோட ஆசீர்வாதத்தோட நல்லாட்சி நடத்துவார். உங்கள் கேள்விகளுக்கு ஆ
கடைசியாக ஒரே ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன். தமிழ்நாட்டில் தேர்தல் நடக்கும்போது இங்கே ஒரு மாதிரி பிரச்சாரம் பண்ணீங்க, அதே மாதிரி வடக்கில் போகும்போது தமிழர்களை எதிர்த்து பண்ணுறீங்க.
ஆ ஆ
தமிழ்நாட்டிலேருந்து வரவர் ஒருத்தர் பிரதமராக வரணும்னு அமித்ஷா இங்கே தேர்தலில் பேசினார்.
ஆ
இப்போ பீகார் தேர்தலில் என்ன பேசியிருக்காருன்னா, ஒரு தமிழன் முதலமைச்சர் ஆகலாமா பீகாருக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு. இதை
எங்கே எந்த இடத்துல சொல்கிறாரு? நீங்கள் அதிகாரப்பூர்வமாக எடுங்க. ஏதாவது ஒரு இடத்துல நாங்கள் பிரிவினை பேச அமித்ஷாஜி எங்கே பேசினாருன்னு நீங்கள் எடுத்து காமிங்க.
பீகாரில் சொல்லியிருக்காரு, பீகாரில் தேர்தலில்.
பீகாரில் வந்து எந்த இடத்துல எந்த சூழ்நிலையில் அதை சொன்னார்? அதாவது உங்களுக்கு தான் ஹிந்தியே தெரியாது, நீங்கள் எப்படி நீங்கள் ட்ரான்ஸ் ட்ரான்ஸ்லேட் பண்ணுறதை நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது? நல்லா ஹிந்தி புலன்மை புலமை வாய்ந்த ஆளை ஒரு ஆளை கூப்பிட்டுவாங்க. அவர் எந்த இடத்துல எப்படி இருந்தால் ஒரு ஒரு அடி அடிச்சு விட்டீங்க, இன்ன வரைக்கும் பதினஞ்சு லட்சம் போட சொன்னாருன்னு சொல்லி ஒரு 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 ஒன்றை போட்டு விட்டு போட்டுக்கிட்டுக்கிட்டே இருக்கீங்கல்ல. இது மாதிரி தான் எந்த இடத்துலையும் நம்ம வந்து பண்ணலை. காங்கிரஸ் வந்து ஒரு காங்கிரஸ் வந்து கேரளாவில் என்ன பண்ணுவேன்னா முழுக்க முழுக்க கம்யூனிஸ்ட்டை ஒழிக்கிறது தான் எங்களோட வேலைன்னு சொல்லி ராகுல் காந்தி பிரச்சாரம் பண்ணுவார். அதே தமிழ்நாட்டுக்கு வந்தோடனே டீயை குடிச்சிட்டு நம்ம வந்து இந்த இண்டி கூட்டணியில் கம்யூனிஸ்ட்டை ஜெயிக்க வச்சே ஆகணும்னு இங்கே பேசுவார். திருப்பி வெஸ்ட் பெங்கால் போனோடனே இந்த வெஸ்ட்டு முழுக்க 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 கம்யூனிஸ்ட்டை ஒழிச்சாதான் நம்ம வரணுன்றுவாங்க. மாநிலத்துக்கு ஒரு முடிவு எடுக்கிறது வந்து காங்கிரஸு இண்டி கூட்டணி, புரியுதா உங்களுக்கு? தேசிய ஜனநாயக கூட்டணியாக இருக்கட்டும், பிரதமராக இருக்கட்டும், நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்க அத்தனை தலைவர்களாக இருக்கட்டும், ஒரே முடிவு, ஒரே நாடு, ஒரே தேசம்தான். எந்த இடத்துலையும் பிரிவினை பேச மாட்டாங்க. ஒரு தேசம், ஒரே மக்கள், ஒரே சட்டம்ன்றதில் வந்து தெளிவாக இருக்காங்க. இதில் வந்து சரியாக நடக்கும். ஏதாவது அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்து போடுங்க, விவாதத்துக்கு நாங்கள் தயார்.
சரி, நன்றி. நேரத்தை ஒதுக்கி எங்கள்கிட்ட பேசினதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, உங்களை சந்திச்சால.
நேயர்களுக்கு நன்றி.